Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 10 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி வந்து மண்டல தலைவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு பதவி கொடுத்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து கட்சியில் என்னையவே மதிக்க மாட்டாங்க, ப்ளீஸ் அதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க, அப்படி அவளுக்கு பதவி கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்லை, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன பேசியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அது வந்து நமக்கு காமிக்கல அப்படின்றக்கப்ப ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போகிற வழியிலேயே வந்து கதிரை வந்து கூப்பிட்றாங்க. கதிர், நீ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அன்பை கூட்டிகிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கதிர் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பாண்டிகிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கான். அம்மாவுக்கு வந்து அன்புக்கு வந்து பதவி கொடுக்கறது பிடிக்கல, கட்சி ஆள்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து தன்னோட பெரிய பொறுப்புக்கு போயிட்டானா வந்து கட்சிக்குள்ளேயே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை வச்சு தான் வந்து இந்த வீட்டில் இருக்க வைக்கலாம்னு நினச்சோம், இப்போ இவங்க வேற வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ தான் வந்து கால் வந்தது. கதிர் வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, அன்பை வந்து கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னு பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ராஜி வந்து அன்பு இங்கே வாமா அப்படின்ட்டு அன்புக்கு மாலை போடுறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பதவி கிடைச்சதுக்கு காரணமே வந்து எம்எல்ஏ அந்த போஸ்டிங்க்கு வந்து நான் கேண்டிடேட்டாக என்ன அப்ரூவ் பண்ணது காரணமே நீதாம்மா, நீ செஞ்சனால தான் வந்து நான் அப்படி வந்து ஒரு பதவி வாங்குற அளவுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஷாக்கிங்காக இருந்தது, எப்படி வந்து இவங்க வந்து மாலை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது ஒன்றுமே இல்லைப்பா, சிம்பிள் தான். என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க கலைக்கிட்டேயும் கதிர்கிட்டையும். நான் போனேன், நான் வந்து கட்சிக்காரங்கள்லாம் வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதாவது அன்புக்கு வந்து மாநில மகளிர் அணி பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க, அது வந்து வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து கட்சிக்காரங்களுக்கு முன்னாடியே வந்து பேசினால தலைவர் தனியாக கூப்பிட்டு பேசினாரு. அப்பா அவர் சொன்னார், நீங்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறீங்க உங்கள் மருமக மேலேயே அப்படிங்கிறது தெரியுது, கட்சிக்காரங்கிட்டே காமிச்சிங்கன்னா உங்களுக்கு பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதனால தான் இப்படி ஒரு இன்சிடென்ட் அவளுக்கு மாலையெல்லாம் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, செம்ம இன்டெலிஜென்ட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது ராஜி. ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்தது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். அன்பை வந்து எப்படியாவது எடுக்க வச்சிடலாம்னு பார்க்குறான், ஆனால் அதெல்லாம் பிரச்சனையாகி போயிட்டே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா அடுத்த எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.